அனைவருக்கும் வணக்கம். இன்று பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பசுமை தேடல் தன்னார்வல் தன்னார்வலர்கள் இயற்கை குழுவானது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பனை விதைத்தல் நிகழ்ச்சியில் சுமார் பத்தாயிரம் பனை விதைகளை இந்த பூமிக்கு பரிசளிப்பதற்காக திட்டமிட்டுள்ளது. அதன் முதற்கட்டமாக சுமார் ஐயாயிரம் விதைகளை சேகரித்து வைத்துள்ளது. ஐயாயிரம் விதைகளும் இந்த பூமியில் விதைக்க வேண்டும். அவைகள் ஒவ்வொன்றும் மரமாக மாற வேண்டும். அந்த மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய பலனானது வருங்கால சந்ததியினர் பெற்று மகிழ வேண்டும். ஆமாம், அதனுடைய தொடர்ச்சியாக இன்று முதற்கட்டமாக ஏழ்நூறு பனை விதைகளை பூமித்தாயின் மடியில் விதைத்திருக்கிறோம் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஆமாங்க, ஆமாம். இன்று ஒரே ஒரு நாளில் மட்டும் ஏழ்நூறு பனை விதைகளை இந்த பூமித்தாயின் மடியில் விதைத்திருக்கிறோம். விதைப்பதற்கு நேரம் காலம் ஏன்? ஒவ்வொரு நாளும் நமக்கு நல்ல நேரமே. அதன் தொடர்ச்சியாக அடுத்து வரும் வாரங்களில் சனி மற்றும் ஞாயிறு ஆகிய நேரங்களில் தொடர்ந்து பனை விதைகளை விதைத்து இந்த பூமிக்கு பரிசளிக்கப்படும் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். பனை விதைகள் விதைப்பதற்கு உடல் உழைப்பு என்பது மிகவும் அவசியம். ஒவ்வொரு குழியையும் மண்வெட்டியால் வெட்டி அந்த பனை விதைகளை அந்த மண்ணில் புதைக்க வேண்டும். அவ்வாறு புதைத்து விட்டால் என்னை புதைத்து விட்டீர்களே என்று அந்த விதைகள் கோபித்து கொள்ளாமல் அடுத்த நான்கு ஐந்து மாதங்களில் பூமியை பிளந்து கொண்டு விண்ணை முட்டும் அளவிற்கு அடுத்த பத்து ஆண்டுகளில் வளர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் நூற்றி எழுபத்தி ஐந்து லிட்டர் பனை விதைகளும் சுமார் இருபத்தி ஐந்து கிலோ பனங்கற்க கற்கண்டு கற்பட்டி என்று சொல்லக்கூடிய பனை வெல்லத்தை இந்த பூமிக்கு பரிசளித்து நம்முடைய சந்ததியினரை வளமோடு வாழ வைக்கும் என்பதில் சிறிதும் ஐயமில்லை. ஒவ்வொரு ஆண்டும் அந்த ஒரு பனைமரத்தில் இருந்து ஐயாயிரம் அளவிற்கு நமக்கு வருமானம் கிடைக்கும். வருமானம் என்றால் பணம் அல்ல, அதிலிருந்து கிடைக்கக்கூடிய பலன். அந்த பலனானது நஞ்சில்லா உணவு. நஞ்சில்லா உணவை நம் மக்களுக்கு நாம் வழங்குவதற்காக இதனை செய்கிறோம். ஏன் இதை நாம் செய்ய வேண்டும்? ஒவ்வொரு வருடமும் பனை மரங்கள் மட்டுமல்லாமல் பல்வேறு விதமான மரங்களும் அழிக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. அழிப்பது ஆயிரமானால் நாம் நடுவது நூறாவது நட வேண்டும் என்பதற்காக இதை நடுகிறோம். சிறுதுளி பெருவெள்ளம் என்பது போல் இந்த பணியினை நாங்கள் துவங்கி இருக்கிறோம். இன்று எங்கள் குடும்பத்தாருடன் இணைந்து சுமார் எழுநூறு பனை விதைகளை விதைத்திருக்கிறோம். தொடர்ந்து அனைவரும் ஆதரவு தந்தால் பத்தாயிரம் விதைகளை விதைக்கலாம்.